விடாமுயற்சியின் வீரன். சென்னை விமான நிலையத்தின் வெளிவாசல் பரபரப்பான கூட்டம். வெயிலில் வியர்த்து காலணி தைக்கும் ஒரு வயதான கைகள்—அவை வேகமாக இயங்கின. கருணாகரன். அவரது விரல்களில் தடிமனான தழும்புகள், 6 தசாப்தங்களின் உழைப்பின் முத்திரை. அவரது கனவு ஒரே ஒன்று: அவரது மகன் மாணிக்கம் உயர்ந்த படிப்பு படித்து இந்திய நிர்வாக சேவையில் IAS இடம்பிடிக்க வேண்டும். தொடக்கப் போராட்டம். மாணிக்கத்தின் வாழ்க்கை சென்னையின் ஒடுக்கப்பட்ட பகுதியில் தொடங்கியது. தாயை இழந்து தந்தையின் தோள்களில் வளர்ந்த அவன் தினமும் பள்ளி செல்லும் வழியில் தந்தையின் சாலையோர செருப்புக் கடையை கடந்து செல்வான். அப்பா, நான் கலெக்டராக வரேன் என்று சொன்ன நாள் கருணாகரன் அவனை பார்த்து சிரித்தார். என் மகன் சொல்வது நடக்கும். ஆனால் இப்போது கணக்கு பாடத்தை முடி என்று கூறி தெரு விளக்கின் ஒளியில் புத்தகத்தை பிடித்தார். மின்சாரம் இல்லாத வீடு. பள்ளி பாடங்களை லாட்டரி டிக்கெட் காகிதத்தில் நகல் எடுத்து படிப்பது அவர்களின் தினசரி வாழ்க்கை. எதிர்ப்புகளின் எரிமலை. உயர்நிலைப் பள்ளியில் மாணிக்கத்தின் பழைய சீருடை, தந்தையின் தொழில் இவை அவனை பலரின் கேலிக்கு ஆளாக்கின. ஒரு நாள் வகுப்பின் பணக்கார மாணவன் ஒருவன் அவரது செருப்பை எடுத்து, இதைத்தானே உன் அப்பா தைக்கிறார். இதை வைத்து நீ IAS தேர்வு எழுதுவாயா என்று கிண்டல் செய்தான். மாணிக்கத்தின் கைகள் கனத்தன. ஆனால் அன்று இரவு தந்தை அவனை தட்டிக் கொடுத்து சொன்னார், கேலி செய்பவர்களின் வார்த்தைகள் கூட உன்னை வலிமையாக்கும், மகனே. நான் என் வாழ்நாளை இந்த செருப்புகளில் தைத்தேன். நீ உன் வாழ்க்கையை உன் விடாமுயற்சியால் தை. இலக்கை நோக்கிய ஓட்டம். மாணிக்கம் தினம் அதிகாலை 3 மணிக்கு எழுந்து படிப்பான். பள்ளி, டியூஷன், தந்தைக்கு உதவி என்று ஓடினான். கல்லூரியில் தேர்ச்சி பெற்றபோது கருணாகரன் தனது ஒரே சேமிப்பு வெள்ளி சங்கிலியை விற்று மகனுக்கு IAS coaching கட்டணம் கட்டினார். இரவுகள் முழுவதும் தந்தை செருப்பு தைத்தார், மகன் புத்தகங்களில் மூழ்கினான். தேர்வு நாள் வந்தது. முதல் முயற்சியிலேயே முதலிடம். வெற்றியின் முகம். மாவட்ட ஆட்சித்தலைவராக பதவியேற்கும் நாள். மாணிக்கத்தின் தோளில் காவல்துறையின் மாலை. ஆனால் அவன் மனதில் ஒரே நிழல், இந்த மாலை என் தோளுக்கு அல்ல, இதை என் அப்பாவின் கழுத்தில்தான் சூட்டுவேன். கண்ணீரின் காட்சி. பதவியில் இருந்து முதல் வேலை மாவட்ட ஆய்வு. விமான நிலையத்தில் இறங்கிய அவன் கார் வாசலில் நின்றபடி திடீரென ஒரு காட்சியால் மூச்சு தடைப்பட்டான். வயதான ஒரு மனிதர் மடியில் செருப்பை வைத்து ஒரு மாணவனின் காலளவு எடுத்துக் கொண்டிருந்தார். அவரது கைகளில் தழும்புகள். அவர்தான் கருணாகரன். தந்தை மகன் மோதிரம். மாணிக்கம் காரை விட்டு கீழே குதித்தான். உடம்பில் அலங்கார உடை, தோளில் பதவியின் கனம் எல்லாம் மறந்து.
அப்பா என்று கர்ஜித்தான். கருணாகரன் திரும்பிப் பார்த்தார். அவர் கண்களில் நீர் மிளிர்ந்தது. என் மகனே, இந்த செருப்பு தைப்பவனின் இரத்தம் உன்னில் ஓடுகிறது என்று குரலில் நடுக்கம். மாணவன் திகைத்துப் போனான். இவர்தான் என் தந்தை. இவரது விரல்களின் வலிதான் எனக்கு வலிமையான இரத்தம் என்று மாணிக்கம் கூறினான். தந்தையின் கைகளை முத்தமிடுகிறான்.